வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து M F two four one D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் top, bumper, hook bed, wheel வெயிட்டோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்தும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கொழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ப்ளஸ் கலப்பைக்கு சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.